தொடர்ந்து உயர்நிலை செயல் திட்டக்குழு உறுப்பினரும் அரக்கோணம் தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினருமான மதிப்பிற்குரிய ஜெகத்ரட்சகன் அவர்களை பேசுமாறு அழைக்கிறேன்.
இருக்கிற கழகத்தினுடைய தலைவர் அவர்களே, உரையாற்ற இருக்கின்ற நாவுக்கரசர் நற்றமிழ் வித்தகர் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்களே, உரையாற்றி அமர்ந்திருக்கிற மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் சாதனை செம்மல் என்னுடைய பாசத்திற்குரிய உடன்பிறவா சகோதரர் காந்தி அவர்களே, மாவட்ட செயலாளர்கள் நந்தகுமார் அவர்களே, தேவராஜ் அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கதிரானந்த் அவர்களே, அண்ணாதுரை அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்களே, ஒன்றிய கழக, பேரூர் கழக, நகர கழக பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு அற்புதமான நிகழ்ச்சி, தமிழகம் மீட்போம் சட்டமன்ற தேர்தல் சிறப்பு பொதுக்கூட்டம். நம்முடைய இதயத்திலே தங்க சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கிற தலைவர் அவர்கள் பேச இருக்கிறார்கள். ஆனாது செல்வத்து அரம்பையர்கள் புடைசூட வானாலும் செல்வமும் வண்ணரசும் யான் வேண்டேன், தேனார் பெருஞ்சோலை திருவேங்கடச் சுனையில் ஒரு மீனாய் பிறக்க வடிவுடையன் ஆவேனா என்று சொல்லி தமிழகத்திலே இருக்கிற மக்கள் தத்தளித்து கொண்டிருக்கிற நேரத்தில் திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் அருக்கன் அணிந்திரமு கண்டேன் செருக்களரும் பொன்னாடி கண்டேன் என்னாடி வண்ணன்பால் என்று சொல்லி இந்த உதய சூரியனை தங்கத் தலைவரை எதிர்பார்த்து தமிழகம் காத்து கொண்டிருக்கிறது. வண்ண கலையடகும் வற்றாத சிலையடகும் கொண்ட தலைவா, உன்னை தமிழகம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. 8 கோடி தமிழர்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தங்கத்தை காலாலே தள்ளிவிட்டு தவிட்டை மட்டும் உதட்டிலே வைத்துக் கொள்ளுகிற மாடப்புறாவை போல் தமிழகத்தை காப்பதற்காக துடித்து கொண்டிருக்கிற உங்களை தமிழகத்திலே இருக்கிற மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தளபதி என்பது தமிழ்நாட்டின் முகவரி. தளபதி என்பது 10 கோடி தமிழர்களின் இதய துடிப்பாக இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. என்னுடைய பெரும் இங்கே காந்தி அவர்கள் சொன்னதைப் போல 100 ஆண்டு கால திராவிட இயக்கத்தை தன்னுடைய தோளிலே சுமந்து இங்கே மாவீரன் நெப்போலியனை பற்றி சொல்லுவார்கள். சென்றான் நின்றான் வென்றான் என்று சொல்லுவார்கள். அப்படித்தான் நீங்கள் செல்லுகிற இடங்களிலெல்லாம் வெற்றியை குவித்துக் கொண்டிருக்கிறார்கள். தங்கத் தலைவர் கலைஞர் அவர்கள் மறைவுக்கு பின்னாலே தமிழகம் தத்தளித்துக் கொண்டிருந்த பொழுது அந்த மக்கள் அத்தனை பேரும் அரவணைத்துக் கொண்டு அவர்களை கட்டி அணைத்து நெப்போலியன் சொன்னதைப் போல சென்றான் நின்றான் வென்றான் என்று சொல்வதைப் போல் நீங்கள் செல்லுகிறீர்கள், நிற்கின்றீர்கள், வென்று காட்டி கொண்டிருக்கிறீர்கள். நாடாளுமன்ற தேர்தல் இந்தியாவிலேயே அதிகமான நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற்றுத்தந்த பெருமை உங்களுக்கு மட்டுமே இருக்கிறது. நெப்போலியனை பற்றி சொல்லுவார்கள், அவன் ஒரு நாளைக்கு 4 மணி நேரம் உறங்குவானாம். உறங்குகிற பொழுது அவனை சுற்றி இருக்கிற படை வீரர்கள் விழித்து கொண்டிருப்பார்களாம். ஆனால் நீங்கள் மட்டும்தான் எங்களை அத்துணை பேரும் உறங்க வைத்துவிட்டு நீங்கள் மட்டுமே விழித்து கொண்டு எங்களுக்காக உழைத்து கொண்டிருக்கிறீர்கள். ஏனென்றால் இங்கே காந்தி அவர்கள் சொன்னதைப் போல துணை முதல்வராக இருந்த பொழுதும் சரி, நீங்கள் மேயராக இருந்த பொழுதும் சரி, தமிழகத்திலே இருக்கிற மக்கள் பருக நீர் கேட்டார்கள், நீங்கள் பாற்கடலையே அள்ளி தந்தீர்கள். பனைமரத்து நிழல் கேட்டார்கள், நீ பாரிஜாத தோட்டத்தையே எங்களுக்கு தந்தீர்கள். குடிசை போதும் என்று சொன்னார்கள், நீங்கள் கோபுரத்தையே கட்டி தந்தார்கள். நீங்கள் எப்படி செயல்படுவீர்கள் என்பது மக்களுக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும். உங்களை மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் அத்தனை பேருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. ஏனென்றால் நீங்கள் கால் சட்டை பருவத்திலேயே நீங்கள் கருப்பு சட்டை அணிந்த பெருந்தகை. ஏனால் பிஞ்சு வயதிலேயே எங்களை எல்லாம் பிரமிக்க வைத்த தலைவன். நீங்கள் ஆற்றியிருக்கிற பணிகளை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பல நூறு கோடி ஆண்டுகள் தேவைப்படும். அப்படி பல சாதனைகளை செய்திருக்கிற நீங்களே தமிழகம் உங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. ஏன் என்று சொன்னால் தமிழகம் கடந்த பத்தாண்டுகளாக சிதைந்து போய் இருக்கிறது. கல்லாய் கிடந்த, ராமாயணத்தில் அழகாக சொல்வார்கள், கல்லாய் கிடந்த அகலிகை 14 ஆண்டுகள் ராமனுடைய கால் பட்ட பிறகு தான் பெண்ணாக மாறினாள் என்று சொன்னார்கள். தமிழகம் 10 ஆண்டுகளாக கல்லாய் இருக்கிறது. எங்களது கலியுக ராமனாக இருக்கிற நீங்கள் உங்களுடைய கண்பட்ட பிறகாவது தமிழகம் விழித்திட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. ஏனென்றால் ராமனுடைய பானம், ராமன் எய்கிற அம்பு எங்கு சென்றாலும் ஏழு ஏழு மரங்களை துளைத்ததாக சொல்வார்கள், 7 கடலை துளைத்ததாக சொல்லுவார்கள், 7 மலைகளை துளைத்ததாக சொல்லுவார்கள், 7 மரங்களை துளைத்ததாக சொல்லுவார்கள். எங்கள் கலியுக ராமனே, உன்னுடைய பானம் பற்றி 234 தொகுதிகளையும் வெற்றியை பெற வேண்டும் என்பது தான் எல்லோருடைய எதிர்பார்ப்புகளும் இருக்கிறது. தமிழகத்தை காப்பதற்கு உங்களை விட்டால் வேறு ஆள் இல்லை. தமிழகத்தை என்று சொன்னால் பல வரலாறுகளை படைத்திருக்கிறீர்கள். இங்கே நண்பர்கள் சொன்னதைப் போல அரசு பள்ளி மாணவர்களுக்கு 7.5 இடஒதுக்கீடு எவ்வளவு பெரிய சாதனை. ஏனென்றால் தமிழக அரசியல் வரலாற்றில் அறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுதுதான் ஒரு தீர்மானத்தை முன்மொழிந்தார்கள். தமிழ்நாடு பெயர் மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்று சொன்ன பொழுது அண்ணா முதலமைச்சராக இருந்தார்கள், முன்மொழிந்தார்கள். எதிர்க்கட்சி தலைவராக கருத்தமிழர் இருந்தார்கள், வழிமுடிந்தார்கள். ஆனால் அதற்கடுத்து ஒரு தமிழக அரசியல் வரலாற்றை மாற்றத்தை உருவாக்கி இருக்கிறீர்கள். இந்த இடஒதுக்கீட்டில் நீங்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்து முன்மொழிந்தீர்கள். தமிழகத்தில் இருக்கிற முதலமைச்சர் வழிமொழிந்திருக்கிறார்கள். இந்த வரலாறு என்பது உங்களால் மட்டும்தான் சாதிக்க முடிகிறது, சாதித்துக் கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரம் பல கோடி நூறாண்டு காலம் வாழ வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.